ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, actor Naveen Kumar. So உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், சின்ன மருமகள் சீரியல் கரண்ட்டாக ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு. இவர் இதுக்கு முன்னாடி இதயத்தை திருடாதே சீரியல் மூலியமாக தான் ரொம்ப பிரபலமானார். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், கலர்ஸில் வந்து பண்ணியிருப்பாரு. So season 1 and season 2 அங்கே பண்ணிட்டு கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட வந்து பிரேக் எடுத்திருப்பாரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருந்தாங்க, என்ன இப்போ தான் அவரோட கம்பேக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ ஃபேன் பேஸ் வந்து அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்துட்டு இந்த சீரியல் கமிட் ஆகியிருக்காரு. ஸோ இந்த சீரியல் கமிட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ அந்த 1 இயர் கேப்க்கான ரீசன் அப்படின்ற மாதிரிலாம். ஸோ அதுக்கு என்ன அவர் சொல்றாரு அப்படின்னா, அந்த சீரியல் இதயத்தை திருடாதே கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் நியர்லி 10+ மூவிஸ் கிட்ட பண்ணியிருக்கேன். பட் அங்கே எங்கேயுமே ஒரு நல்ல ஒரு ஃபேம் கிடைக்கல. அடுத்தடுத்து மூவிஸ்க்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு மூவிஸில் ஒரு பெரிய ரோலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய இனஃப் ஃபேம் இருக்கா அப்படின்னு தான் அவங்க பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் சீரியல் இண்டஸ்ட்ரியை சூஸ் பண்ணி அந்த ஒரு சீரியல் வந்து நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அவர் கிளியராக வந்து சொல்லியிருந்தாரு. அந்த சீரியலுக்கு அப்புறமா ஏன் இவ்வளோ பெரிய பிரேக் அப்படின்னா, நான் தொடர்ந்து மறுபடியும் மூவிஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு மூவிக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகி அந்த முடியெல்லாம் வளர்த்து அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ கொஞ்சம் அது டிலே ஆகுது, கொஞ்சம் இஷ்யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது தான் நானுமே பேக் டு சீரியல் வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கு நடுவில் ஏன் சீரியல் கமிட் ஆகலை அப்படின்னு கேட்ட ஒரு கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அல்ல அந்த கேள்விக்கு இல்லை, அதுக்கு முன்னாடி அவங்க வந்து கேட்டிருப்பாங்க என்ன அப்படின்னா, ஒரு விமன் சென்ட்ரிக் சீரியலை நீங்கள் பண்ணுறீங்க, ஸோ ப்ரோக்கு வந்துட்டு ஒரு 1 இயர் கேப்க்கு அப்புறம் எந்த ஒரு சீரியலும் கிடைக்கிறல, அதனால தான் நீங்கள் விமன் சென்ட்ரிக் சீரியல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் பார்க்க முடியுது. அதுக்கு உங்களுடைய ரிப்ளை என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன் பிட்வீன் அந்த 1 இயரில் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து எனக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதில் முக்கியமாக அவர் சொன்னது சிறகடிக்க ஆசை. ஸோ சிறகடிக்க ஆசையில் ஹீரோ முத்துவுடைய ரோல், அதே போல் Pandian so season 2, Bharathi Kannamma season 2, அதே போல் இப்போ கரண்ட்டாக தங்கமகள் சீரியல் இருக்கு இல்லையா, இப்போ 3 o'clock launch ஆயிருக்கு. ஸோ அந்த சீரியல், சக்திவேல் சீரியல், அதுவும் இல்லாமல் ஜீல வந்துட்டு ஒரு குக்கிங் சீரியல் அப்படின்னு சொன்னார், அதான் அந்த நள தமயந்தி சீரியல். அதே போல் இதயம் சீரியல் இப்போ கரண்ட்டாக 2 o'clock வந்து ரொம்ப ஒரு ஃபேமாக போயிட்டு இருக்கு அந்த ஒரு பர்டிகுலர் சீரியல். ஸோ இந்த மாதிரி இத்தனை சீரியலுக்கும் வந்துட்டு நான் லீட்ஸாக கேட்டிருந்தாங்க. ஸோ பட் நான் தான் வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அந்த ஆஃபர்ஸ் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ எனக்குமே ஷாக்கிங்காக இருந்துச்சு, இவ்வளோ சீரியல்ஸ் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்குமே நிறைய அப்டேட்ஸ் கிடைச்சிட்டு இருந்துச்சு, என்ன அப்படின்னா விஜயில பேசிட்டு இருக்காங்க சீரியல்ஸில் ஹீரோவா அவர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் கன்ஃபார்ம் ஆகலை எதுவுமே. சின்ன மருமகள் கன்ஃபார்ம் ஆகும்போது எனக்குமே ஒரு பயங்கர சந்தோஷம் தான், பேக் டு அவர் விஜய் டிவிக்கு வராரு அப்படின்னு சொல்லும்போது. ஸோ இவ்வளோ சீரியல்ஸ் அவருக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லும்போது எனக்கு உண்மையிலே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஸோ ஏதாச்சும் ஒரு சீரியல் அவர் முன்னாடி எடுத்திருந்தாலும் இந்நேரம் அவர் ஹீரோவாக பண்ணிட்டு இருந்திருப்பாரு. ஸோ யோசிச்சு பார்க்குறேன் நான், எந்த சீரியலில் இந்நேரம் இவர் ஹீரோவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இப்போ சின்ன மருமகள் அவர் வந்து ஹீரோவாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதே போல நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. சின்ன மருமகள் சீரியல் வந்து 18+ மேரேஜ் இருக்கு, அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றது. ஸோ சீரியல் நிறைய நெகட்டிவிட்டிஸ் வந்துச்சு. பட் நாங்கள் பாருங்களேன், அது ஒரு அவேர்னஸ் தான் நாங்கள் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் ஆடியன்ஸ்க்கு. ஏன்னா 18+, அதாவது 18 வயசுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணக்கூடாது. 18 வயசுக்கு மேலே இருந்தால் மட்டும் தான் கல்யாணம் பண்ணணும். அதுக்கு கீழே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பிடிச்சி ஜெயிலுக்குள்ள வைப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன அவேர்னஸ் வந்து நாங்கள் சீரியல் மூலியமா கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஒரு சீரியலை நானும் ஒரு பார்ட்டாக இருக்குன்னு எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதே போல் விமன் சென்ட்ரிக் சீரியல்னா என்ன, பொதுவாக சீரியல்ஸ்னால் உமன் சென்ட்ரிக்காக தான் இருக்கும். ஸோ அதில் நம்ம ஒரு பக்கம் இருக்கணும். ஸோ நமக்கான ஒரு ஸ்ட்ராங் ரோல் இருக்கணும். ஸோ நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி கொண்டு போனால் என்ன, ஸோ அது ஒன்றும் தப்பு இல்லை, நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு மெச்சூர்ட் ஆன்சர் வந்து கொடுத்திருந்தாரு. அதே போல் அவங்களுடைய ஒய்ஃப் பற்றியும் ஷேர் பண்ணியிருந்தார், கண்மணி பற்றி. So she's back to news reading. So அவங்களுமே பேக் ஆகிட்டாங்க இண்டஸ்ட்ரிக்கு. அதே போல் அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவ். ஸோ இன்னைக்கு இந்த இன்டர்வியூக்கு வரும்போது கூட அவங்க நிறைய இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி சின்ன மருமகள் சீரியல் ஒரு எபிசோட் கூட விடாமல் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான நிறைய க்யூட்டான மூமெண்ட்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த ஒரு இன்டர்வியூ. இப்போ நீங்கள் பார்க்கல அப்படின்னா ரீசெண்டாக நீங்கள் யூடியூப்ல போட்டு பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.